ஓம் மகதேசாய நமக ஓம மகதேசாய நமக மகதேசாய நமக ஓம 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 மகதேசாய நமக யின் குற்று ஆல்க அகத்தியமே ஜெயம் அகத்தியமே ஜெயம் அகத்தியமே அகத்தியம் ஆனந்தமே அகத்தியம் பிரவஞ்ச மகா பிரவஞ்ச மகா அகத்திய அகத்திய பால சித்த சபை பால சித்த சபை சபை யூடியூப் யூ அகத்திய பிரபஞ்ச ராஜ்யம் அகத்தியர் பிரபஞ்ச சபை எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு எட்டு ஓ ஜெயம் அகத்தியமே ஜெயம் அகத்தியமே ஜெயம் இல்சபை தந்த சிவமுகா வலை சித்தனே போற்றி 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 இல்சபை தந்த சிவமுகா வலை சித்தனே போற்றி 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 ஓ மகத்தி சாய நமக ஓ மகத்தி சாய நமக ஓ மகத்தி சாய நமக ஓ மகத்தி சாய நமக இல்ல இல்சபை கண்ட சீடர்கள் எல்லாருமே வந்து இத வீட்டுல ஒட்டிக்கோங்க எல்லாரோடைய வீட்டின் முகப்படையும் இந்த எளிமையான வலிமையான வல்லமையான பிரபஞ்ச மகா அகத்திய வாழை சித்த சபையோட இந்த இருக்கிற இடத்துல எல்லா விஷயங்களும் நிறைந்து இருக்க சபை வழி நடக்குறவங்க இந்த ஸ்டிக்கரை ஓட்டிக்கலாம் சபையோட உயர்வான வழி நடக்குறவங்க ஜீவகாமியை வந்து ஆஹ் இதை நிலையை அரசு முன்னிறுத்தி அற்புதமாக பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடியவங்க உயர்வான நிலையில சபையை வச்சு உன்னதவா பயணப்படுறவங்க இல்லங்களுக்கு ஒட்டதுக்கு இதை வந்து சூட்சமா அனுமதியாக தெருவான் இருந்து வாங்கி பிரபஞ்சத்திட்ட இருந்து வாங்கி உயர்வா வழி நடக்கிறவங்க யாரும் வந்து சீடர்களா இருந்து ஒட்டி கிடலாம் அப்படின்னு தெரியுது சபை வழி நடக்காதவங்க வீட்டில் யார் வீட்டில இந்த சீடர் இந்த ஸ்பிக்கர் வந்து இருக்கக்கூடாது சபை வழி நடக்காதவங்க சபையின் மாண்பு தெரியாம மகத்துவம் தெரியாம அது உயர் வலி புரியாம நடக்கிறவங்க யாருமே வந்து யார் வீட்டில இந்த ஸ்பிக்கர் வந்து தெரியாம கூடி ஒட்டி வச்சுருக்காங்க ஓம் மகதி ஓம் மகதி சாய நமக ஓம் மகதி சாய ஓம் நமக